வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாரும் அடிக்கடி பேசுற, ஆனா நிறைய பேருக்கு சரியா புரியாத ஒரு விஷயத்தை பத்தி ரொம்பவே சிம்பிளா அதே சமயம் ஆழமா பார்க்க போறோம். அதுதான் மெஷின் லேர்னிங். சரி வாங்க, நாமளும் சேர்ந்து இந்த சுவாரஸ்யமான உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போலாம். என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, உங்க இன்பாக்ஸுக்கு தினமும் நூத்துக்கணக்குல மெயில் வருது, ஆனா அதுல எது ஸ்பேம் எது முக்கியமான மெயில்னு அது எப்படி அவ்ளோ கரெக்டா பிரிக்குது? நாம ஏன் அதுக்கு சொல்லிக் கொடுத்தோம் இல்லையே? அதுக்கு பின்னால ஒரு பெரிய டெக்னாலஜி ஒளிஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் மாதிரி. அந்த மேஜிக்கோட பேரு தாங்க மெஷின் லேர்னிங். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஒரு முக்கியமான பிரிவு. ஒவ்வொரு தடவையும் நாம கோட் எழுதி சொல்லாமலே அதுவா டேட்டாவை பார்த்து அதுல இருக்கிற பேட்டர்ன்ஸை கண்டுபிடிச்சு தானாவே முடிவுகளை எடுக்கிறதுக்கு கம்ப்யூட்டர்களுக்கு இது உதவுது. இதுதான் இந்த மேஜிக்கோட சீக்ரெட். ஓகே, மெஷின் லேர்னிங்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா ஒரு மெஷின் எப்படி கத்துக்குது, அதோட டூல் கிட்ல என்னெல்லாம் இருக்கு? வாங்க, அதுல இருக்கிற மூணு முக்கியமான விஷயங்களை இப்ப பார்க்கலாம். முதல்ல சூப்பர்வைஸ்டு லேர்னிங். இது எப்படின்னா, ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கு சரியான பதில்களோட கணக்குகளை சொல்லிக் கொடுக்கற மாதிரி. பாரு, இதுதான் ஸ்பேம், இது ஸ்பேம் இல்லைன்னு நம்ம ஏற்கனவே லேபிள் செஞ்ச ஆயிரக்கணக்கான இமெயில்களை அதுக்கு காமிப்போம். அதை பார்த்து அது கத்துக்கும். ரெண்டாவது அன்சூப்பர்வைஸ்டு லேர்னிங். பரீட்சையில நாம படிக்காத ஒரு கேள்வி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட சொந்த அறிவை வச்சு இருக்கிறத வச்சு ஒரு பதில் எழுதுவோம்ல, அந்த மாதிரி தான் டேட்டாவுக்குள்ள மறைஞ்சிருக்கிற பேட்டர்ன்ஸை இது தானாவே தேடி கண்டுபிடிக்கும். கடைசியா ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். கார் ஓட்ட கத்துக்கிற மாதிரி தான். சரியா ஓட்டுனா ஒரு ரிவார்ட், தப்பா செஞ்சா ஒரு ஃபீட்பேக். இப்படி தப்பு பண்ணி சரி பண்ணி அனுபவத்திலிருந்து கத்துக்கிறது. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கலாமா? நான் சில உதாரணங்கள் சொல்றேன், அது மிஷின் லேர்னிங்கா இல்லையான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ரெடியா? முதல் கேள்வி, பேங்க்ல இருந்து வர்ற யூபிஐ ஃப்ராட் அலர்ட்ஸ். இது மெஷின் லேர்னிங்னு நினைக்கிறீங்களா? ஒரு செகண்ட் யோசிங்க. பதில் ஆம், நிச்சயமா இது மெஷின் லேர்னிங் தான். ஏன்னா அது லட்சக்கணக்கான டிரான்சாக்ஷன்ஸ் அனலைஸ் பண்ணி எது நார்மல் எது அப்நார்மல்னு கத்துக்கிட்டதால தான் உங்க வழக்கமான பேட்டர்னை மீறி ஏதாவது நடந்தா உங்களை உடனே அலர்ட் பண்ண முடியுது. அடுத்த கேள்வி, நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற ஒரு சாதாரண கால்குலேட்டர். இது மெஷின் லேர்னிங்கா? இதுக்கு பதில் இல்ல, இது மெஷின் லேர்னிங் கிடையாது. ஏன்னா கால்குலேட்டருக்கு நாம ஏற்கனவே ரூல் சொல்லி கொடுத்துட்டோம். ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு தானே அதுக்கு ஃபிக்ஸ்டா தெரியும். அதுவா புதுசா டேட்டால பார்த்து எதையும் கத்துக்காது. கடைசி கேள்வி, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம். யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்ததும் நமக்கு பிடிச்ச மாதிரி அடுத்தடுத்து வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணுதே, அது மெஷின் லேர்னிங்கா? சரியா சொன்னீங்க. ஆமா, நீங்க என்ன மாதிரி வீடியோக்கள் பாக்குறீங்க, எவ்ளோ நேரம் பாக்குறீங்கிற பேட்டர்னை அது கத்துக்கிட்டு தான் உங்களுக்கு வீடியோக்களை பரிந்துரைக்குது. ஆனா இங்க ஒரு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி கோடிக்கணக்கான மக்களோட விருப்பங்களை புரிஞ்சுக்க மிஷின் லேர்னிங்கை விட இன்னும் ஒரு படி மேல ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் தேவைப்படுது. அந்த சக்தி தான் டீப் லேர்னிங். இத மெஷின் லேர்னிங்கோட ஒரு அதி புத்திசாலித்தனமான பவர்ஃபுல் வெர்ஷன் கூட சொல்லலாம். வாங்க, அதையும் பார்த்துடலாம்.
டீப் லேர்னிங்கிறது மெஷின் லேர்னிங்கோட ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபீல்ட். நம்ம மூளையில நியூரான்ஸ் நெட்வொர்க் மாதிரி இதுலயும் பல லேயர்ஸ் இருக்கும். அதை பயன்படுத்தி மிக மிக அதிக அளவிலான டேட்டாவிலிருந்து ரொம்பவே சிக்கலான பேட்டர்ன்ஸை அது தானாவே கத்துக்கும். இப்போ இந்த டேபிள பாருங்க, ரொம்ப ஈஸியா புரியும். மெஷின் லேர்னிங்கை நாம ஒரு டியூஷன் ஸ்டூடெண்ட் மாதிரி நினைச்சுக்கலாம். நாம சொல்லிக் கொடுக்கணும். ஆனா டீப் லேர்னிங் அது தானாவே அனுபவத்திலிருந்து கத்துக்கிற ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி. அதே போல மெஷின் லேர்னிங்குக்கு கொஞ்சம் டேட்டா போதும். ஆனா டீப் லேர்னிங் அதோட முழு திறமையும் காட்டணும்னா அதுக்கு டேட்டா ஒரு மலை மாதிரி குவியணும். நிஜமா சொல்ல போனா இந்த டீப் லேர்னிங் எங்கேயோ இல்ல, நம்ம பாக்கெட்லயே இருக்கு. உங்க போன்ல இருக்கிற ஃபேஸ் அன்லாக் அது உங்க முகத்தோட நுட்பமான பேட்டர்னை அடையாளம் காணுது. நீங்க வாய்ஸ் அசிஸ்டன்ட் கிட்ட பேசுறீங்களே, அது உங்க பேச்சோட பேட்டர்னை புரிஞ்சுக்குது. அட, நம்மள ஆச்சரியப்படுத்துற சாட் ஜிபிடி அது மொழியோட பேட்டர்னை புரிஞ்சுக்கிட்டு தான் அவ்வளோ அழகா பதில் சொல்லுது. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு அக்கவுண்டன்ட்டோ ஒரு லாயரோ இதையெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்க? நம்ம வேலைக்கு இது எப்படி உதவும்? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். பாருங்க, இந்த டெக்னாலஜியோட அசல் நோக்கமே அக்கவுண்டன்ட்ஸ், லாயர்ஸ், இன்னும் பல துறை நிபுணர்களுக்கு அவங்க வேலையை இன்னும் சிறப்பா செய்ய ஒரு கருவியை கொடுக்கறது தான். அவங்க வேலைக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி தான் இது. இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாமா? நம்ம எல்லாருக்கும் ஸ்பேம் ஃபில்டர் தெரியும். அது சூப்பர்வைஸ்ட் லேர்னிங் மூலமா வேலை செய்யுது. அதே டெக்னிக்கை ஒரு ஆடிட்டர் எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா, பல்லாயிரக்கணக்கான பழைய டிரான்சாக்ஷன்ஸை எடுத்து இது நார்மல் டிரான்சாக்ஷன், இது சந்தேகமான டிரான்சாக்ஷன் லேபிள் பண்ணி மெஷினுக்கு கொடுத்துடலாம். அவ்வளவுதான். அப்புறம் என்ன நடக்கும்? ஒரு மனுஷன் பல வாரம் உட்காந்து பார்க்க வேண்டிய லட்சக்கணக்கான டிரான்சாக்ஷன்ஸை இந்த மெஷின் சில மணி நேரத்துல பார்த்து சந்தேகமானதை மட்டும் தனியா எடுத்து உங்க முன்னாடி வச்சிரும். பாத்தீங்களா? கான்செப்ட் ஒண்ணுதான், ஆனா அதோட பயன்பாடு எவ்வளவு பவர்ஃபுல். ஆஹா, நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இப்போ உங்களுக்கு இதோட அடிப்படைகள் நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஒரு நிமிஷம் உங்க வேலையை யோசிச்சு பாருங்க. திரும்ப திரும்ப செய்யற மாதிரி ஒரு வேலை, ஆனா அதுல ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்ன் ஒரு மெஷினுக்கு கத்துக் கொடுத்தா உங்க வேலையில இருக்கிற எந்த பெரிய பிரச்சனையாவது நீங்க இன்னும் ஈஸியா, வேகமா, திறமையா தீர்க்க முடியுமா? இத பத்தி யோசிங்க. ஏன்னா உங்க பதில் தான் இந்த டெக்னாலஜியோட அடுத்த கட்டம். மீண்டும் சந்திப்போம்.